पानी दे बस एला कट होए ते। हम्म हम्म वो नेरे केरी मना के ए माना तोजल संग तो कोर हुए वे कलार सिया। तोरा नंबर देना वरला। नवीन இருந்து போ। வர மாட்டேங்குது. ம் எம்ல அவரசிமா சவுண்ட் ஹல்லிக்குது.
பென்னி சில்க்ஸ் வந்திருக்குங்க இப்போ. ஜாய் ருக்கேஷ் ஹாய், வாங்க, வணக்கம். முதலே தவறுது நல்லதுதான். சாரீஸ் ஐநூற்றி எண்பது, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. கொஞ்சம் வந்திருக்கும். சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தாங்க இருக்கும். யூனிஃபார்ம் மாதிரி எத்தனை சேலை கேட்டாலும் கொடுக்கலாம். அருமையா இருக்கும் சாரி, சூப்பரா இருக்கும். ஐநூத்தி எண்பது, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இது மொத்தம் யூனிஃபார்ம் மாதிரி வந்திருக்குங்க. இதுல இதுல ரெண்டு இதுல ரெண்டு டிசைன் வந்திருக்கு. இதுல இது மொத்தத்துல ரெண்டு டிசைன் வந்திருக்கு. உடச்சு பாத்தியா பண்டலு? நாங்க ஹோல்சேல் கடை வச்சிருக்கோங்க மதுரையில. இதோ இது ஒரு டிசைன்ஸ், இது ஒரு டிசைன்ஸ். பென்னி சில்க்ல இது ஒரு டிசைன்ஸ். ஐநூத்தி எண்பது, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இதெல்லாம் நீங்க யூனிஃபார்ம் மாதிரி ஒரு முப்பது சேலை கேட்டாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி இதுலயும் ஒரு முப்பது சேலை கேட்டாலும் கொடுக்கலாம் யூனிஃபார்ம் மாதிரி. இதெல்லாம் மொத்தம் மூணு கலர் வந்திருக்குங்க. பெப்சி ப்ளூ, இதுல மயில் மாதிரி வருங்க, சின்ன மயில் வரும். இதுல சின்ன மயிலா வருதுங்க இதுல உடல்ல. இது பிங்க் கலர், இது பிங்க் கலர் அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும். இங்க.
இது பிங்க் கலர் சூப்பரா இருக்குங்க, அருமையா இருக்கும். ஐநூத்தி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அதே இதுல வேற டிசைனுங்க, அதே இதுல வேற டிசைன்ஸ் சூப்பரா இருக்குங்க, அருமையா இருக்கும். ஐநூத்தி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. மயில் கழுத்து பச்சை இது. இது மயில் கழுத்து பச்சை அருமையா இருக்கும். இது மயில் கழுத்து பச்சைங்க. இதுல ரெண்டு டிசைன் வந்திருக்கு. நீங்க எத்தனை சாரீஸ் கேட்டாலும் கொடுக்கலாம். நீங்க இதே கலர்ல முப்பது கேட்டாலும் கொடுக்கலாம், நாற்பது கேட்டாலும் தரலாம். இதே டிசைன்ல யூனிஃபார்ம் மாதிரி. அதுலயே ஒரு பொடிப்புங்க, இதுலயே ஒரு பொடிப்பு. சூப்பரான கலர், அருமையான கலர், மயில் கழுத்து பச்சை. ஐநூத்தி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. ஐநூத்தி எண்பது ரூபாங்க. சூப்பர் டிசைன்ஸ் வந்திருக்குங்க. நானூத்தி இருபத்தி அஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. பார்டர்ல ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். கலர் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அவ்வளவு சாஃப்டா இருக்கு சாரீஸ். இதோ அருமையா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. நானூத்தி இருபத்தி அஞ்சு மட்டும்தான். பார்டர்ல ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வந்திருக்குங்க. கலர் அருமையான கலர், சூப்பரான கலர்.
ஆஹா, சூப்பரா இருக்குங்க. டிசைனே அருமையா இருக்குங்க. சூப்பரான டிசைன்ஸ் அருமையா இருக்கு. நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. பார்டர்ல இந்த மாதிரி ஸ்டோன் வந்துருங்க. உடல்ல சின்ன சின்ன ஸ்டோனா இருக்கும். பார்டர்ல இந்த மாதிரி ஸ்டோன் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்டோன் வரும் பார்டர்ல. உடல் ஃபுல்லா சின்ன சின்ன ஸ்டோனா இருக்கும். சாரீஸ் அவ்வளவு சாஃப்டா இருக்கும். நாங்க மதுரையில ஹோல்சேல் கடை வச்சிருக்கோங்க. மகால் மூணாவது தெரு, Naveen tex madurai கடை நேம். சரோ வாங்க. சரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. இதுல மூணு கலர் தான் இருக்கு. இந்தாம்மா போட்டோ.
இருக்கிற
ம் அதானா?
ம் ம்
அவ்வாரியு நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இதுவும் நானூத்தி இருபத்தி ஐந்து மட்டும்தான். இப்ப காட்டுறது ஃபுல்லா நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. சாரீஸ் அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும். பாருங்க, சூப்பரான கலர், சூப்பரான டிசைன்ஸ். ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்றேன், nine eight four two four six seven five zero one. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். எங்களுடைய யூடியூப் சேனல் இருக்குங்க, Naveen tex madurai ன்னு போட்டாலே வந்துடும் யூடியூப் சேனல். உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா நீங்க யூடியூப் சேனல்ல போய் அந்த நம்பர் எடுங்க. இப்போ நான் பின் பண்ண மறந்துட்டேன் நம்பர், சாரி.
அதுல வருது நம்பர்.
வருதா நம்பரு? இதுலயே இருக்கு.
இந்தா ஜெயருகேஷ்.
ஓ, இந்த நம்பரும் இருக்கு. ஜாய் ருகேஷ்னு போட்டிருக்கு. அதுலயும் ஒரு நம்பர் இருக்கு. ரெண்டு நம்பர் இருக்குங்க. அதுலயும் ஒரு நம்பர் இருக்கு பாருங்க. நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. நாங்க எவ்வளவு குறைச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளவு குறைச்சு கொடுக்குறோம் நம்ம. இதோ கலர் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. கலர் எல்லாம் அருமையான கலர், சூப்பரான கலர். நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலருங்க, சூப்பரான கலர். நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இது வேற டிசைனுங்க. இது வேற டிசைன். இது வேற டிசைன். நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி.
இதோ பார்டர்ல இந்த மாதிரி ஸ்டோன் வந்துருங்க. கிளியரா தெரியுதா உங்களுக்கு? பார்டர்ல இந்த மாதிரி ஸ்டோன் வந்துடும். உடல்ல சின்ன சின்ன ஸ்டோனா இருக்கும். சாரீஸ் அவ்வளவு சாஃப்டா இருக்கும். நானூத்தி இருபத்தஞ்சு free shipping Tamil Nadu Pondicherry. Four twenty five மட்டும்தான். வெறும் நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு சாரீஸ் எடுத்தா all over India free shipping.
பின்னாடி காட்டுங்க அப்படியே. அதான் டிசைன் தெரியும் கரெக்டாக.
ம் ஸ்ரீலீலா கிவி கம்பெனி இது.
ம் சூப்பர் கம்பெனி.
Super company.
துணி சூப்பராக இருக்கும்.
அவ்வளவு நல்லா இருக்கும். கிவி கம்பெனி சூப்பரா இருக்கும். இதோ சாரீஸும் சூப்பரா இருக்குங்க. அருமையா இருக்கு சாரீஸ். டிசைன்ஸும் அருமையா இருக்கும். நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. சாரீஸ் அருமையா இருக்கும். ஆல் மெசேஜ்ல கூட அது
ஆள் தான் இருக்கும்.
ஆல் பட்டன் பண்ணு. டாப்ல இருக்கா? நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலர், சூப்பரான கலருங்க. உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. ரெண்டு மூணு, இதுல எட்டு கலரா?
இது எட்டு கலர். ம்
நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, இதுல எட்டு கலரா?
கலரெல்லாம் சூப்பராக இருக்கு.
அருமையான கலருங்க. பிங்க் கலர், பால் சாரி பால் ரோஸ் கலர், பேபி பிங்க்னு சொல்லுவோம். நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையா இருக்கும் சாரி, சூப்பரா இருக்கும். இதுல எட்டு கலர் மேட்சிங். இது இதுக்கு முன்னாடி காமிச்சது நாலு கலர் மேட்சிங், இது எட்டு கலர் மேட்சிங்.
சூப்பராக இருக்குங்க. டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்கும். நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையாக மின்னுங்க சாரீஸ். பார்டர்ல இந்த ஸ்டோன் வந்துடும். பூவும் சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தாங்க இருக்கும். இது எட்டு கலர் மேட்சிங். கேட்லாக் பாருங்க, சேம் இதே மாதிரி தாங்க இருக்கும். சூப்பர் கலர், அருமையான கலர். நானூத்தி இருபத்தி ஐந்து மட்டும். நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி.
இந்த மெரூன் மெரூன் போட்டாங்க கலர்.
அருமையான கலருங்க, சூப்பரான கலர். நானூத்தி இருபத்தஞ்சு free shipping Tamil Nadu Pondicherry. Super colour, super designs. பார்டர்ல அந்த ஸ்டோன் வரும். சாரி ஃபுல்லா இருக்கும். உடல்ல சின்ன சின்ன புட்டாவா இருக்கும். ஸ்பேஸ் ஜூட் சாரி இருக்கா சார்?
பேசு இப்போதைக்கு வரல.
ஆ வரல, கையில இல்லையா?
இல்லை,
குடவுன்ல
மொதல் வந்துச்சு, போயிருச்சு வந்தது.
போயிருச்சா? இப்போதைக்கு அது கையில ஸ்டாக் இல்லை சிஸ்டர். நாங்க மதுரையில ஹோல்சேல் கடை வச்சிருக்கோம். நாங்க எவ்வளவு ரேட்டு குறைச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளவு ரேட்டு குறைச்சு கொடுக்குறோம். நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையா இருக்கும். டிசைன் சூப்பரா இருக்கும். Super colour, super designs. நானூத்தி இருபத்தி ஐந்து மட்டும்தான். Free shipping Tamil Nadu Pondicherry. ரெண்டு சாரீஸ் எடுத்தா all over India free shipping. Super colour பாருங்க, அருமையான கலர், சூப்பர் கலர், லவா பழம் கலருங்க.
சிஓடி இல்லை சிஸ்டர், எங்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். நீங்க எங்களை நம்பி ஆர்டர் போடலாம், நோ ப்ராப்ளம். இப்போ நாங்கள் இப்போ யூடியூப்ல போய் நவீன் டெக்ஸ்னு சர்ச் பண்ணி பாருங்க, எங்களுடைய ஜிஎஸ்டி நம்பர் இருக்கும். எங்களுடைய ஜிஎஸ்டி நம்பர் நீங்க தட்டினாலே எங்களுடைய ஃபுல் ஜாதகமும் வந்துடும். இவங்க எத்தனை வருஷம் கடை வச்சிருக்காங்க, எத்தனை வருஷம் பண்றாங்கன்னு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்ஸ்டா அண்ட் யூடியூப்ல தான் மோஜில் அதில் தான் நாங்கள் போட்டுட்டே இருந்தோம். நேற்று இருந்து தான் லைவ்ல இப்போ சாரீஸ் காமிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆமா, இப்போ நாங்கள் உட்காந்துருக்கிறது வந்து குடவுன்ல உட்காந்துருக்கோம். நம்ம கீழே கடை இருக்கு, பக்க சந்துலயும் ஒரு குடவுன் இருக்கு. சிவரஞ்சினி சிஸ்டர் சிஓடி இருக்கான்னு கேட்குறாங்க. சிஓடி இல்லை சிஸ்டர், சாரி சிஸ்டர். அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ். எங்களை நம்பி நீங்க ஆர்டர் கொடுக்கலாம், தாராளமா எங்களை நம்பி நீங்க ஆர்டர் கொடுக்கலாம். நானூத்தி இருபத்தஞ்சு free shipping Tamil Nadu Pondicherry. Angel Fashions hi.
Price நானூற்றி இருபத்தி அஞ்சு.
Price four two five free shipping Tamil Nadu Pondicherry. ரெண்டு சாரீஸ் எடுத்தா all over India free shipping. யானை கலர் இது, பிளாக் கிடையாது, இது யானை கலர்னு சொல்லுவாங்க. அருமையா இருக்கு, கலரும் சூப்பரா இருக்கு பாருங்க. நானூத்தி இருபத்தஞ்சு தாங்க சாரீஸ். நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இந்த அதுல வை எல்போர்டு குஞ்சு.
Price super.
ஏங்க என்னங்க அது எல்போர்டு? உன் லைவ்ல வந்தாரு இல்லையா? நேத்து வந்தவரா?
நேற்று உங்கள் லைவ்ல தான் வந்தார்.
நேத்து என் லைவ்ல. ஏங்க எனக்கு பயமா இருக்குங்க, அது என்னங்க எல்போர்டு?
ஐடி பேரை மாற்றுங்க மொத.
இதான் முத பேர் எடுங்க, எங்களால சொல்ல கூட முடியுதா? அருமையான கலருங்க. நாங்க நேத்து இருந்து தான் லைவ் போடுறோம். இவர் தானே சொன்னாரு அந்த நம்பர் போடுங்க அப்படின்னு. பட் நாங்க செஞ்சு பார்த்துட்டோம் பிரதர், வரல பிரதர்.
ம்.
இப்ப என்ன பண்ணணும்னா, இப்போ என்னதுல இருந்து அவங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்து பார்க்கணும். வரவே இல்லை. நம்ம கடை எங்க இருக்கு?
மதுரை.
மதுரை ஏகே அகமது பக்கத்துல. ஏகே அகமது இருக்கிறது வந்து முதல் சந்து, அதுக்கு அடுத்த சந்து, அதுக்கு அடுத்த சந்து இருக்கு. மூணாவது தெரு மகால், மூணாவது தெரு எம்கே லயன்.
நானூத்தி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி.
Green colour.
அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ், சூப்பரா இருக்குங்க. நீங்க எங்களை நம்பி ஆர்டர் கொடுக்கலாம், பயப்பட தேவையில்லை. சிஓடி இருக்கான்னு கேக்குறீங்க, நீங்க எங்களை நம்பி தாராளமா ஆர்டர் கொடுக்கலாம். இது பாருங்க, பூனை இன்னைக்கு மேல இறங்கி இருக்குங்க. இதெல்லாம் நீங்க எத்தனை சேலை கேட்டாலும் தரலாம். ரோஜா பூ சாரி ஃபுல்லா, சாரி ஃபுல்லா ரோஜா பூ. முந்நூறு ரூபாங்க, வெறும் முந்நூறு ரூபாய். அவ்வளவு சாஃப்டா இருக்கும். முந்நூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இது வெறும் முந்நூறு ரூபாய் சாரீஸ், அருமையா இருக்கும். இதுக்கு முந்தி வராது, சாரி ஃபுல்லா ஒரே மாதிரி தான் இருக்கும். முந்தி வருது, ஆ முந்தி வரும். முந்தியில வந்து ரோஜா பூ தான் வருது, ரோஜா பூ தான் வரும். முந்தியும் ரோஜா பூ தானே வருது.
ம்.
ஸோ ஒரே மாதிரியா தான் இருக்கும். இதுல நாலு கலருங்க,
இத போட்டோ எடுங்க.
இதுல நாலு கலர். எல்லோ கலர் நானூத்தி இருபத்தஞ்சு, சாரி இது முந்நூறு ரூபாய். அதே நினப்புல சொல்லிட்டேன், இது முந்நூறு ரூபாய். ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இது முந்நூறு ரூபாய் தாங்க. சூப்பரா இருக்கு சார், நன்றி நன்றி.
சூப்பரா இருக்கு சார்.
முந்நூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி, வெறும் முந்நூறு ரூபாய் மட்டும்தான். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ரெண்டு சேலை காமிச்சிட்டு சாப்பிட போகணும். இதுக்கு முன்னாடி one hour one and half hour live போட்டிருந்தோம் நம்ம என்கேஜி டெக்ஸ்டைல்ஸ் மதுரை, அதுல போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஹாஃப் அவர் ஆகுது நம்ம லைவ் போட்டு. Twenty one twenty three minutes ஆகுது, டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருச்சு. ஆ பல்லு சோ பண்ணுங்க.
பல்லு சோ பண்ணுங்க. இதுல பல்லு இருக்கா?
இது பல்லு இருக்கா பாத்துருவோம். இந்த அப்படி இல்ல ஒரே மாதிரி தான் வருது சிஸ்டர்.
இந்த அப்படியே பாத்துறோம்.
இதுல இதுவும்
பல்லுல கோடு கோடா இருக்கு.
இல்ல சேம் இதே மாதிரி தான் இருக்கு.
இந்த ஆஹா பாருங்க.
இல்ல எந்த கோடு இருக்கு? சாரி ஃபுல்லா.
சூ இங்க பாருங்க.
ஆமா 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 சாரி சாரி சாரி.
ஒரு டிசைனா வருது.
இதோ பல்லு இருக்கு சிஸ்டர்.
இல்ல கோடு கோடா தெரியுது.
பல்லுல இந்த மாதிரி கோடு மாதிரி வந்திருக்கு, வளை வளைவா வந்திருக்கு.
வளைவு வளைவா.
ஆனா சாரி ஃபுல்லா பாக்குறதுக்கு அதே மாதிரி தான் தெரியுது.
ஒண்ணு
பிளவுஸ் வந்து உங்களுக்கு ரோஜா பூ வந்திருக்கும், இந்த மாதிரி ரோஜா பூ. வெறும் முந்நூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. வெறும் முந்நூறு ரூபாய் தான் சிஸ்டர். சாரி ஃபுல்லா ரோஜா பூவா இருக்கும். டக்கு டக்குன்னு ஆர்டர் சொல்லுங்க, வாங்க வேகமா டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. நீங்க நம்பி எங்கிட்ட ஆர்டர் போடலாம், பயப்பட தேவையில்லை.
வெறும் முந்நூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழன் பாண்டிச்சேரி. வணக்கம்.
நன்றி சொல்றாங்க. மூஞ்சி காட்டுனீங்களா?
இல் இல்ல இல்ல அவங்க வேற.
அவங்க தான் இவங்க. அது பிளாக் பண்ணாங்க. அது இதுல தான் தெரியுது.
சூப்பரா இருக்கு சார். தீப்ஸ் எதுல? ஓ அப்படியா? இது ஒரு colour
Sky blue.
Sky blue. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பாருங்க. புதுசா பாக்குறவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க நேத்து இருந்து தான் லைவ் போடுறோம். பட் தொடர்ந்து நம்ம லைவ் போட்டுக்கிட்டே இருப்போம். டெய்லி லைவ் போடுவோம். இதோ ஸ்கை ப்ளூ முந்நூறு ரூபாய் மட்டும், ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. ரெண்டு சாரீஸ் எடுத்தா all over India free shipping. Okay, நன்றி, வணக்கம் சிஸ்டர். மீண்டும் சந்திப்போம் நாளை. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் லைவ் போட்டேன் நான். ஸோ ரெண்டு சேனல்ல போட்டிருக்கோம் இன்னைக்கு. உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. எங்களுடைய சேனல் நேமே நவீன் டெக்ஸ் மதுரைன்னு இருக்கு, யூடியூப் சேனல். அதுல போய் நீங்க பாருங்க, தெரிஞ்சிடும். அது போட்டாலே வந்துடும் நவீன் டெக்ஸ் மதுரைன்னு. எங்களுடைய ஃபேமிலி போட்டோவே டிபியே இருக்கும். சப்போஸ் இதில் பின் நம்பர் பண்ண முடியல என்னால, நீங்க அதுல போய் ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் நம்பர் பார்த்துட்டு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணலாம்.
போட்டேன்.
இருக்குமா? நன்றி, வணக்கம். வந்து என்னமா தெரியாது.